அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் ஆவணி பௌர்ணமி. இன்று ஆவணி அவிட்டம் சேர்ந்து வருகிறது. சிவபெருமானை எப்படி வழிபடணும், வீட்டில் எப்படி வழிபடணும், வீட்டில் சில பொருட்களை வாங்கி வச்சா மிகவும் நல்லது. திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்றவங்க இந்த ஒரு பொருளை எடுத்துட்டு போனீங்கன்னா பல மடங்கு பலன் தரக்கூடியது. வாங்க வீடியோக்குள்ள போய் அதை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் வரும் பௌர்ணமி நாளுக்கும் வெவ்வேறு சிறப்புகள் உள்ளது. ஆனி மாதம் பௌர்ணமி அன்று கோவிலுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது ஒரு பழக்கம். அதே போல ஆவணி மாத பௌர்ணமி தட்சிணாய காலத்தின் முதல் பௌர்ணமியாகும். இந்த வருடம் ஆவணி மாத பௌர்ணமி அன்று ஆவணி அவிட்டம் சேர்ந்து கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருகிறது, பௌர்ணமி திதி நேரம் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? ஆவணி பௌர்ணமி தொடங்கும் நேரம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று அதிகாலை 3 மணி முதல் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1 மணி வரை இருக்கிறது. ஆவணி மாத பௌர்ணமியோட முக்கியத்துவத்தை பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில ஆவணி மாதம் வரும் பௌர்ணமி ஆவணி மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திரத்தில் ஏற்பட்டிருக்கு. திருவோணம் என்பது சந்திரனின் நட்சத்திரமாகும். திங்கட்கிழமை சந்திரனுடைய நாள். திங்களன்று பௌர்ணமி வருவதால் ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு அம்பாளையும் பூஜிப்பது சிறப்பானதாகும். ஆவணி மாத பௌர்ணமியில் என்ன செய்யலாம்? ஆவணி மாத பௌர்ணமி திங்கள் அதிகாலை தொடங்கி செவ்வாய் அதிகாலை முடிகிறது. திங்கள் அன்று சந்திரன், அம்பாள் மற்றும் சிவபெருமானை வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆவணி மாத பௌர்ணமியில் கிரிவலம் செல்ல உகந்த நேரம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 3 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1 மணி வரை நீடிக்கிறது. எனவே ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு திங்கள் விடியற்காலை தொடங்கி இரவு வரை கிரிவலம் செல்லலாம். ஆவணி பௌர்ணமியில் திருவண்ணாமலை போன்ற மலை கோவிலுக்கு சென்று வழிபட்டு கிரிவலம் செல்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சக்தி நாராயண பூஜை, சக்தி கலச வழிபாடு ஆகியவற்றை பௌர்ணமி தினத்தில் செய்வது நமக்கு அதிக நன்மைகளை வழங்கும். தொழிலில் இரு மடங்கு லாபத்தை வழங்கும். மகாலட்சுமி பூஜை, லட்சுமி குபேர பூஜை ஆகியவையும் இந்த பௌர்ணமி தினத்தில் செய்தால் அளவற்ற மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். யாருக்கெல்லாம் சந்திரன் நீட்சியில் இருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த பௌர்ணமி வழிபாட்டை மாதந்தோறும் செய்வது நல்லது. இன்றைய தினம் ஆவணி அவிட்டமும் சேர்ந்து வருகிறது. இதனால் பூணூல் அணிவது, கல்வி கற்பவர்கள் சிறப்பு வழிபாடு செய்வது என பல நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் கட்டாயம் நெல் மணிகளை வாங்கி பூஜை அறையில் வையுங்கள். இதை இன்றுதான் வாங்க வேண்டும். நாட்டு மருந்து கடைகளில் நெல்மணிகள் கிடைக்கும். அதை வாங்கி பூஜை அறையில் ஒரு பிடியை மட்டும் உங்கள் கைகளால் எடுத்து வையுங்கள். யாருக்கெல்லாம் அதிக கடன் சுமை இருக்கிறதோ அவர்களெல்லாம் ஒரு கைப்பிடி நெல்மணியை பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். இந்த ஒரு பிடி நெல்மணியை வைப்பதன் மூலம் அளவில்லாத செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறும். சந்திரனுக்கு உரிய நெல்மணியை நீங்கள் வாங்குவதால் அவரது பரிபூரண ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆவணி மாத பௌர்ணமியில் சிவன் கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றினால் லட்ச தீபம் ஏற்றிய பலன் கிடைக்கும். ஆவணி மாதம் முக்கியமாக சிவபெருமானுக்கு உகந்த மாதமாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல உற்சவம் மிகவும் விமர்சையாக நடைபெறும். கருங்குருவிக்கு உபதேசம், நாரைக்கு முக்தி, தருமிக்கு பொற்கிழி, வளையல் விற்ற லீலை, புட்டுக்கு மண் சுமந்த லீலை, நரியை பரியாக்கியது போன்ற திருவிளையாடல் நிகழ்வுகளை மக்கள் விழாக்களாக கொண்டாடுவார்கள். சொக்கநாதருக்கு பட்டாபிஷேகம் மிகவும் கோலாகலமாக நடைபெறும். இது போன்ற சிறப்புகளை கொண்ட இந்த ஆவணி பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் சிறிதளவு அரிசியை கொண்டு செல்லுங்கள். கிரிவலம் சுற்றும் போது கிரிவல பாதையில் ஓரமாக அந்த அரிசியை தூவிவிடுங்கள். இதை அங்குள்ள எறும்புகள் அதை தின்றால் நம் பாவங்கள் நீங்கும் என்பது நம் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் கிரிவலம் செல்லும் போது உங்களுக்கு முடிந்தவரை அன்னதானம் வழங்குங்கள். கிரிவலம் செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கு ஏற்றி சிவபெருமானை வழிபடுங்கள். கோவிலுக்கும் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் சிவபெருமானை நினைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. ஏனென்றால் ஆவணி பௌர்ணமியும் அவிட்ட நட்சத்திரமும் சேர்ந்து வருவதால் இந்த நாள் சிறப்பான நாளாக விளங்குகிறது.